சிப்பிக்குள் இருக்கும் முத்து போலத்தான் அப்பாக்களின் அன்பு. வெளியில் தெரியாது, ஆனால் விலை உயர்ந்தது. எத்தனை வயசு ஆனாலும் பெண் குழந்தைகளை தன்னோட செல்லங்களாக பார்த்து கொண்டாடுவது அவங்களோட அப்பாக்கள் மட்டும்தான். தாங்கிக் கொள்ள எத்தனை சொந்தங்கள் இருந்தாலும் அம்மா அப்பா என்ற உறவுக்கு இணையாக இந்த உலகத்தில் எந்த சொந்தமும் வந்துடாதுங்க. நம்மளை இந்த உலகத்துக்கு பரிசாக கொடுத்த தந்தைக்கு நம்ம கொடுக்கும் பரிசு என்ன தெரியுமா? தந்தையின் பெயரை காப்பாற்றுவது. வாழ்க்கை வாழ்வதற்கே தவிர கிடைக்காததை நினைத்து வருந்துவதற்கு அல்ல. மகள்களின் எல்லா பிரச்சனைக்கும் உடனே தீர்வு காண துடிக்கும் முதல் இதயம் அப்பா மட்டுமே. தந்தையின் கடலளவு கோபம் கூட நொடி பொழுதில் அடங்கி விடுகிறது தன் மகளின் சிறு கண்ணீர் துளிகளில். கஷ்டப்படும் போதெல்லாம் நினைக்கின்றேன் என்னை கஷ்டப்படாமல் வளர்த்த அப்பா அம்மாவை. சண்டையில் வரும் வார்த்தை வார்த்தைகள் மட்டுமே, அது வாழ்க்கையாகாது. இதை புரிந்து கொண்டால் நம் உறவில் பிரிவு இருக்காது. எந்த உறவில் எவ்வளவு சண்டை இருந்தாலும் கடைசி வரை பிரியாமல் இருக்கும் ஒரே ஒரு உறவு அக்கா தம்பி உறவு மட்டுமே. வழிகளை காட்ட அப்பாவும் வலிகளை குறைக்க அம்மாவும் இருக்கும் பொழுது சோகம் நமக்கு எப்படிங்க வரும்?
உங்களுக்கு வேண்டியவங்க கிட்டேயும் உங்களை நம்பினவங்க கிட்டேயும் எப்போ நீங்கள் நடிக்க ஆரம்பிச்சிட்டிங்களோ அந்த உறவு செத்து போயிடுங்க. அதனால் தயவு செய்து நடிக்காதீங்க, அவங்கக்கிட்ட உண்மையாக இருக்க பாருங்கள். ஒரு சில நினைவுகளை நினைக்கும் பொழுதெல்லாம் அழுகை வந்தாலும் சில நினைவுகள் நம்மை அறியாமல் சிரிக்க வைக்கும். சில வார்த்தைகளை நினைக்கும் பொழுதெல்லாம் அழ வைக்கவும் சிரிக்க வைக்கவும் நம் மனதில் இருக்கும் ஒருத்தரால் மட்டும்தான் முடியும். அவங்களும் நம்மக்கிட்ட உண்மையாக இருந்தால் மட்டும்தான் முடியும். முயற்சி செஞ்சுக்கிட்டே இருங்க, ஒரு நாள் தோல்வி கூட தோற்று போகுங்க உங்கள் முயற்சிக்கு முன்னாடி.
ஆணாக இருந்தாலும் சரிங்க, பொண்ணாக இருந்தாலும் சரிங்க, அவங்களோட அப்பா தான் அவங்களுக்கு சூப்பர் ஹீரோ. வாழ்க்கையில் மாற்றம் நம்ம நினச்சா மட்டும் வராதுங்க, அதுக்காக நம்ம உழைச்சா மட்டும்தான் வரும். நட்பு ஒரு தோழனிடம் உணரும் தாயின் அன்பு, ஒரு தோழிக்கு விலை மதிக்க முடியாத பொக்கிஷம். வாழ்க்கையில் எதுவும் சொல்லிவிட்டு வருவதில்லை, ஆனால் வந்த எதுவும் ஒரு பாடம் கற்றுத்தராமல் போவதில்லை.